இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஏதாவது மனதுக்குள்ளே வைத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். இந்த கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா சிக்கலை உடனே தவிர்த்துருவாங்க, அல்லது அந்த சிக்கல் என்னமோ அதை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் உடையவங்கன்னா அந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். எந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு ஒரு திறமை கொண்டவங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். பொதுவாக வாக்குவாதத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. மாறா நண்பர்கிட்டையும் குடும்ப உறுப்பினர்கிட்டையும் இந்த பிரச்சனையை பற்றி கலந்துரையாடுவாங்க. அந்த கலந்துரையாடி ஒரு முடிவு எடுப்பாங்க பார்த்தியா, அந்த முடிவு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான் எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தவறு விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. ஒரு தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னா இல்லை இதை நான் தான் தப்பு செஞ்சிட்டேன், அது பெரியவங்க சின்னவங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த தப்பை நான் செஞ்சிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. தேவைப்பட்டால் அவங்கக்கிட்ட மன்னிப்பும் கூட கேட்கக்கூடியவங்களாம் அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப அறிவாளிகள் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து ஒரு சிறப்பான தீர்வு, நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்கக்கூடியவங்கன்னா அந்த கடகராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் திடீர்னு கொஞ்சம் கோபம் வரும், வேகமாக செயல்படுவீங்க. அதில் கான பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். அதனால் திடீர்னு கோபம் வரும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இதற்கான பலன் நமக்கு உடனே கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இதனால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். நண்பர்களால் சின்ன சின்ன பகை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த கடகராசி அன்பர்கள் பிடிவாதத்தை விட்டுட்டு கொஞ்சம் நின்று நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியான வாரமாகவும் வெற்றி நிறைந்த வாரமாகவும் உங்களுக்கு அமையும். வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். நீங்கள் தப்பே செய்யாமல் நீங்கள் இதை செஞ்ச மாதிரி மற்றவங்க முன்னாடி தெரிவிங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க.
எதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு திருப்தி இல்லாத மனநிலை இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் சனியும், பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகு, லாபஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா குரு, அயனசயன போகஸ்தானத்தில் வந்து செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வலம் வராங்க. இதனால் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகளை இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த டைமு கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு சுமையாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப விவகாரங்களை கூட எப்படி சமாளிக்கலாம், எப்படி இதை சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்படி யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். அவசரப்பட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாகவும் அந்த பிரச்சனையினால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு நின்று நிதானமாக மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது எடுங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இதுதான் கரெக்டு, இதுதான் சரி அப்படின்னு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தீங்க அப்படின்னாவே இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நீண்ட தூரம் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வெளியில் எதையாவது ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுடைய முன்னேற்றத்தில் கூட சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். சக தொண்டர்களும் கூட உங்களுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்து வைத்திருப்பீங்க, ஆனால் மற்றவர்கள் வேறொரு முடிவு சொல்வாங்க. அதனால் உங்களுக்கு மன கஷ்டம், கொஞ்சம் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட, உங்களுடைய வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா, தாய் தந்தையார் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் ஏன்னா தேர்வு நெருங்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டம் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக பாடங்களை படிங்க, அவசரப்பட வேண்டாம். மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். ஏன்னா நீங்களே எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தவங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த பதட்டத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நின்று நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமையும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த டைமு கிடைக்கும். விளையாட்டு போகலாம் கொஞ்சம் விட்டுட்டு பாடங்களை ஒரு முறைக்கு 2 முறை படிங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் இந்த டைமும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அதனால் இவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது நல்ல ஒரு மதிப்பெண் நீங்கள் பெறத்துக்கு உதவும். கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் புதிதாக ஏதாவது வீடு வாங்குறீங்க அல்லது ஏதாவது நிலம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்துட்டு அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. அதே மாதிரி எதையுமே அறக்குறையாக விசாரிச்சுட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை மற்றவங்க கிட்ட விசாரிச்சுட்டு முக்கிய முடிவு எடுங்க. அதுதான் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நண்பர்கள், உறவினர்கள் அந்நியமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு யாரையும் நம்பாத உங்களை நீங்கள் நம்புங்க. முக்கிய பொறுப்பு ஏதாவது இருக்குது அப்படின்னா அடுத்தவங்களை நம்பி எதையும் ஒப்படைக்காதீங்க. நீங்களே ஒரு முறைக்கு 2 முறை அதை செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் பெற மாதிரி வரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எதிர்பார்த்த அந்த பணியில் சின்ன சின்ன இடமாற்றம், பதவியில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் மூலிமா இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் கூட நிறைய மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த வாரத்தில் வரும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயமும் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்குலாம் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிதாக பார்த்திங்கன்னா சில ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். இடமாற்றங்கள் அல்லது பதவியில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கிட்ட பேசும்போது மட்டும் தடிமனான வார்த்தைகளை பேச வேணாம். நீங்கள் ஒரு முடிவு எடுத்து ஒரு வேலையை செய்து வைத்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிதானமாக இருக்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய மன வளத்தை கொஞ்சம் பெருக்கிக்கிறது நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க ரொம்ப திறமைசாலியாக இந்த டைம் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் வரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நிதானமாக செயல்படுறது நல்லது. விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் கொஞ்சம் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா காளியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. அடுத்தவங்களால் ஏற்படக்கூடிய கெடுதல்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். அன்னை காளியம்மனை வழிபட்டுடுவாங்க. மனதில் ஒரு விதமான பதட்டம் இருக்குது இல்லையா, அந்த பதட்டமும் குறையும். மனதில் ஒரு அமைதி பிறக்கும். நம்பிக்கையோட அன்னை காளியம்மனை வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். Thank you.